டாமி ஓடாத, நில்லு. டாமி நில்லு.
யாரேனும் அழைத்தால் ஒரு முறைதான் நீதானோ என்றே திரும்பிடுவேன். தினம் இரவினில் உன்னருகினில் உறங்காமல் உறங்கி போவேன்.
டாமி உன்னை ஓடாத ஓடாதன்னு சொல்லிட்டே இருக்கான்ல.
நீ ஓடாம இரு. சொல்லுடா மச்சான். டேய் டேய், இங்க சகுனம் சரியில்லடா. ஒரே சகுனியா சுத்திக்கிட்டு இருக்கு. நான் வெளியில வந்து கால் பண்றேன். சரி சரி.
டாமி வா, நம்ம போலாம் வா.
இருக்கு அந்த விக்கிக்கும் அப்பனுக்கும் தனியா வச்சிருக்கேன்.
டேய் டாமி, இங்க நிறைய பேருக்கு நேருக்கு நேரா பேசுறதுக்கு தைரியம் இல்ல. கோல மாதிரி வராத போன்ல பேசுறாங்கடா.
ஏய், யாருக்கு தைரியம் இல்லைன்னா? சத்தியமா சொல்றேன், உன் அப்பன் அந்த விக்கி என்கிட்ட அடி வாங்குவானுவேன்.
இன்னொரு வாட்டி என் அப்பா பத்தி நீ தரக்குறைவா பேசுன அப்புறம் நான் யாருன்னு நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
உதவி பண்ணவனுக்கே முதுகுல குத்துனவதானே நீ. உன்னெல்லாம் கொண்டு உங்க அப்பா கிட்ட கொண்டு சேர்த்தான் பாரு, அவனுக்கு தேவைதான். இந்த முதுகுல குத்துறது உன் பரம்பரைக்கே இருக்கு பாத்தியா? உன் அம்மா நீ,
என்ன மரியாதை இல்லாம பேசாத சொல்லிட்டேன்.
உன் குடும்பத்துக்குள்ள என்னடி மரியாதை? அந்த காதாம்பரி பத்தவதானே நீ. ஆனா ஒண்ணு, அம்மையை விட நீ பல மடங்கு மோசம். உங்க அம்மைய கூட ஒரு வழியில சேர்க்கலாம், நீ கேவலத்தின் உச்சம்.
பேசாத சொல்லிட்டேன். நீ ரொம்ப எல்லை மீறி போய்கிட்டு இருக்க.
என்னடி எல்லாம் வெளியே போயிட்டு இருக்காங்க? நான் சரியா தான் போயிட்டு இருக்கேன். உதவி பண்ணவனையே மாட்டி விட நினைச்ச பாரு, துரோகி. அதானே அந்த காதாம்பரி பெத்தவதானே நீ.
இங்க பாரு, அத நான் விளையாட்டா பண்ணுனது. அது இவ்வளவு சீரியஸா வரும்னு எனக்கு தெரியாது.
யாருக்கிட்ட முழுமாடு எதுலதான் விளையாடணும் விவஸ்தை இல்ல. அவன் சீரியஸான கேஸ் விஷயமா போயிருக்கான், லேண்ட் ஆலாம் மூஞ்சி மாறிய பாரு. ஆனால் அடி வாங்க வச்சுட்டல நீ. இரு, விட மாட்டேன் உன்னெல்லாம்.
அவரே என்ன மன்னிச்சிட்டாரு. நீ யாரு?
நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும்?
உன் மன்னிப்பு ஒண்ணு எனக்கு தேவையில்லை. நான் ஒண்ணும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கல.
திமிரா பேசினா மூஞ்சி முறையெல்லாம் பேத்துருவேன்.
அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவ?
பொழுதுகளும் அடிச்சு நொறுக்கி கோயில தந்துருவேன்.
எங்க அடி பாப்பு, அடி பாப்பு.
தூர போயிரு, நான்லாம் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டேன், அப்படியே செவுட்லயே குடுத்துருவேன்.
நீ அடிக்கிற வரைக்கும் என் கையை நான் புளியங்க பறிச்சிட்டு இருக்கேன்னு நினைச்சியா? எனக்கும் கை இருக்குது, திருப்பி வச்சு விளாசிடுவேன்.
என்ன அடிப்பியா? எங்க அடி பாப்பா?
ஏன் நீ அடிக்கும் போது என்னால அடிக்க முடியாது?
நான் ஒண்ணும் உன்ன மாதிரி துரோகி இல்ல.
எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை.
ஏய் போடி. சீயா, நான் என்ன உன் கையில இருக்க நாய் நினைச்சியோ?
இது நன்றி உள்ளது. நீ கேவலமான ஜென்மம்.
ஏய்
என்னடா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு நிக்கிறீங்க?
அக்கா, இவ என்கிட்ட அடி வாங்கி செத்துருவான்னு நினைக்கிறேன்.
டேய், பொம்பளை பிள்ளை என்ன பேச்சு பேசுற?
யார் பொம்பளை? இவ பொம்பளை, இவ துரோகி, இவ காதம்பரி.
டேய், ஏன்டா இப்படி பேசுற?
அக்கா, உங்களுக்கு தெரியாது, இவ்வளவு மாதிரி ஒரு துரோகி நண்டு கிட்ட ஜென்மம் இந்த உலகத்திலே கிடையாதுக்கா.
டேய், ரொம்ப போறடா. டேய், பாவம், அது பொண்ணுடா, இப்படி பேசுற?
அக்கா, இவ பொண்ணுலாம் கிடையாது, பேயி. அதான் சொல்றேன்ல அக்கா, இவ காதாம்பரிக்கா. நன்மை செஞ்சவங்களுக்கு துரோகம் மட்டும் தான் செய்ய தெரியும்.
இப்படிலாம் பேசாதடா.
டேய், பாவம்டா.
ஐயோ அக்கா, பாவமா? யாரு இவளா பாவம்?
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை.
டேய், பாவம்டா.
என்ன தமிழ் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கான்?
அதான் எனக்கும் தெரியலங்க.
டேய், முத ஒரு பொண்ணு பேசுற மாதிரி பேசுடா.
அப்பா, உங்களுக்கு தெரியாது, இவ பொண்ணுலாம் கிடையாது, பேயி.
டேய், வாய மூடு. தொலைச்சிருவேன் தொலைச்சி. ஒழுங்கா வீட்டுக்கு போ. அம்மா, மீனா போன் அடிச்சாளா உனக்கு?
வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க. அங்கதான் சந்தோஷமா கிளம்பி வந்துருந்தேன். இந்த மூதாவி முகத்துல முழிச்சிட்டேன். விளங்குன மாதிரிதான்.
டேய், நீ என்ன உத வாங்க போற.
அக்கா, நான் இப்பவும் சொல்றேன், இவளை யாருமே நம்பாதீங்க. இவ கிட்ட விழுந்தவங்க யாரும் எந்திரிச்சதா சரித்திரமே இல்ல.
டேய்,
ஆமாக்கா, உங்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா?
என்னடா, ஏன் என்னாச்சுது?
மீனாக்கா இவ மேல உசுரா வச்சிருக்காங்க. மீனாக்காக்கு மட்டும் இவ பண்ணது தெரிஞ்சது இவ முகத்திலே முழிக்க மாட்டாங்க.
என்னடா என்னாச்சுது?
அக்கா, ஒரு பொண்ணு காணாம போயிட்டா. அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்காக பொண்ணு தர இவளை அனுப்புனா. பொண்ணு விஷயமாச்சே, போலீஸா போனா அந்த பொண்ணுக்கு நாளைக்கு இதான் பிரச்சனை வரும்னு இந்த மூதேவி அனுப்புனா.
டேய்,
இந்த மூதேவி என்ன தெரியுமா பண்ணுச்சு? இவளை மீட்டு அப்பங்கிட்ட கொண்டு கொடுத்தாமல, அதுக்கு தண்டனையா அவனை பழி வாங்கிடுச்சு.
என்ன ஆதிராஜ் சொல்லிட்டு இருக்கான்? அது அது
அதே எப்படி இந்த மூதேவி சொல்லுவா? நம்மளை கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சுட்டானே, அவனை ஏதாவது பண்ணணுங்காக ஒட்டு போன இடத்துல இருந்து ஒளிஞ்சுக்கிட்டா. அவன் நம்ம கூட்டு போன பொண்ணு தொலைஞ்சிட்டேன்னு கதறிக்கிட்ட ஸ்டேஷனுக்கு வந்தா இவ அப்பனும் அந்த விக்கின்ற விக்னேஷ் இருக்கானே, ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்ணு தெரிய அடிச்சுட்டாங்கக்கா.
என்னடா சொல்ற?
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, நான் இல்லாம போயிட்டேன். அவன் நம்மளாலதான் அந்த பொண்ணு காணாம போயிட்டுன்னு அவங்க அடிக்கிற அடியை வாங்கிட்டு நிக்கிறான். வேற பார்த்தா இந்த மூதேவி நான் ஒளிஞ்சு நின்னேன்னு சொல்லிட்டு வாரா.
ஆதிரா,
ஏமா, உனக்கு விளையாடுறதுக்கு எதுதான் இல்லைன்னு இல்லையா?
கேட்டாங்கல்ல, சொல்லு. உங்க அப்பா தேடி கண்டுபிடிச்சு உங்க கையில ஒப்படைச்சாங்களா, அவனுக்கு நல்லா செஞ்சுட்டேன்.
ஆதிரா, என்ன இதெல்லாம்? அத்தை,
ஏமா, இதுலதான் விளையாட உனக்கு விவஸ்தை இல்லையா? அவன் உனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கான்னு மறந்துட்டியா? ஏமா, நன்மை செஞ்சவங்களுக்கு ஒரு நாள் தீமை செய்யக்கூடாது.
என்ன ஆதிரா, உன் மேல ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது, என்ன வேலை பார்த்திருக்க?
பொண்ணுக்கு அடி வாங்கியிருக்கான். என்ன வேலை பார்த்திருக்க நீ? இது சாதாரண விஷயமா? வேற ஒருத்தர் எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும் தெரியல.
நீ விளையாட்ட பார்த்த பார்வை ஆண்களுக்குள்ள சண்டை வந்ததுன்னா என்னத்துக்கு ஆகும்? பகையா மாறிச்சுன்னா என்னத்துக்கு ஆகும்?
தப்புதான், தப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது. இவ்வளவு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. சத்தியமா இப்பெல்லாம் நடக்கும்னு நினைக்கல. நான் நேரா ஸ்டேஷனுக்கு தான் வந்தேன். அதுக்குள்ள எங்க பிரச்சனை இருக்குது. சரி, அப்புறம் இந்த விளையாடுற விஷயமா யோசித்து பாரு. பொம்பளை பிள்ளை தானே, ஞானமா இருக்க வேண்டாம். எதுல விளையாடணும் எதுல விளையாடக்கூடாதுங்கிற அடிப்படை அறிவு கூட உனக்கு இல்ல. அதுவும் அந்த பொண்ணு துறைக்கிட்டயா? உன் வாழ்க்கையை மீட்டு கொடுத்தவங்கிட்டயா? சரி, ஒரு பொண்ணை கண்டுபிடிக்க தான் அனுப்புனா அதுல உன் உசுரே போனாலும் உங்க அப்பாவும் அந்த வீட்டுல சந்தோஷப்பட்டிருக்கணும். அதை விட்டுட்டு
நல்லா கொடுங்கக்கா. எப்படி நடிக்கிறா பாத்தீங்களா?
சரி விடுங்க, அவளும் சின்ன பொண்ணு தானே.
என்ன சின்ன பொண்ணு? இவ என்ன வேலை பார்த்திருக்கா? அத்தை, என்ன திட்டாதீங்க அத்தை. என்ன திட்டாதீங்க. திட்டாதீங்களா? என்ன வேலை பார்த்திருக்க நீ?
சரி விடு, சின்ன பிள்ளை தானே.
சின்ன பிள்ளை பார்த்திருக்க வேலையே வா. எவ்வளவு பெரிய பையன், என்ன வேலை பார்த்திருக்கா? டேய், பொண்ணுக்கு ஒண்ணுமே சொல்லலையா?
இல்லக்கா, எல்லாம் தெரியும்ல.
சீ, போ ஆயிரா. நான் போறேன், எங்க அப்பா கிட்ட போறேன்.
ஏ ஆதிரா, ஒண்ணு இல்லம்மா, அத்தை தானே திட்டினாங்க, அங்க வா.
போட்டோம், ஒரு அடி கொடுத்து கூட இவளுக்கெல்லாம்.
பாவம் சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன விவரம் தெரியும்?
ஏங்க, அந்த பையனை அடிச்சிருக்காங்க, அது எவ்வளவு பெரிய விஷயங்க. ஏங்க, அந்த பையனுக்கு அந்த தலை எழுத்தா இவங்க கிட்ட அடி வாங்கணும்னு? அந்த பையன் உத்தியோகம் என்ன, அவன் போஸ்டிங் என்ன, ஈஸியா அடிச்சிருக்காங்க. அந்த பையன் திருப்பி கேட்க மாட்டான் தானே?
சரி, நம்ம போகும்போது பொண்ணு பார்த்து பேசிட்டு போலாம்.
அக்கா, மீனா அக்காக்கு தெரிய வேண்டாம், ரொம்ப டென்ஷன் ஆவாங்க.
நீ சொல்ல வேண்டாம்டா, அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை ஆக்கிருவா.
ஐயோ ஐயோ, சரி வா, கஜேந்திர சாரை பார்த்துட்டு போலாம்.
அவருக்கு அஞ்சாறு கொடுங்க.
நீ பகையை இன்னும் விடவே இல்லையாடா?
சரிடா, அப்புறம் நீ எதுக்கு இவ்வளவு திட்டிக்கிட்டு இருக்க?
இவ்வளவு பார்த்தாலே எனக்கு அடிக்கும் போல வருது.
வேண்டாம்டா, பொண்ணு திரைக்கா கொஞ்சம் விட்டு புடி.
அதனாலதான் இவ்வளவு பொறுமையா இருந்துகிட்டு இருக்கேன்.
சரி விடு, உனக்கு வீட்ல வேலையே இல்லையா? டேய், அங்க ஒத்தாசையா போய் நில்லுடா, நீ பாட்டுல வந்து நின்னுட்டு இருக்க.
நான் இப்ப கிளம்பிட்டேன். மாலை வாங்கிட்டு வர சொன்னாங்க, நான் அப்படி வாங்கிட்டு போறேன்.
சிரிச்சுக்கிட்டே போடா, பிள்ளை மாதிரியே நீ இருக்க.
அதெல்லாம் இப்ப நல்லதா இருக்கேன். பொண்ணு கிட்ட இருக்கோம்ல.
குத்தி காட்டுறான் தமிழே, பொண்ணு கூட இருக்கானா?
சரிடா, நம்ம வீட்ல உன்னை சரியா கவனிக்கவே இல்லை யாருமே.
அப்பெல்லாம் இல்ல, நான் சின்ன பையனா. சரிக்கா, நான் வாரேன்.
தருண் ரொம்ப மாறி இருக்கான்ல?
ஆமா,
ஆனா இப்போ நல்லா இருக்கான்ல?
அந்த பொண்ணு தர நல்லா பாக்குறான்ல.
சரி வா, அவன் டூட்டி கிளம்புறான், அவனை பார்த்துட்டு போயிடலாம்.
அதான் மீனா சொல்லிட்டாலாமே.
இருந்தாலும் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போவோம். ஆதிரா நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை தப்பு பண்ணிருக்கு. நம்ம எல்லாரும் மன்னிப்பு கேட்டாதானே அவனுக்கும் கொஞ்சம் மனசு நல்லா இருக்கும்.
சரிங்க.
எதுக்கல்றா?
வாட்டாமி, நம்ம யாருக்கிட்டையும் சேர வேண்டாம், நமக்கு யாருமே வேண்டாம். வாட்டாமி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஓ, டாமி கிட்ட சொல்லி எழுதிட்டு போறாளோ? ஆதிரா,
டாமி, யாருக்கிட்டையும் நம்ம பேச வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, கோவமா போறாளோ?
நம்ம அழுது வெளியில தெரிய வேண்டாம்.
ஏன் என்னாச்சுது? எதுக்கு அழுதுகிட்டே போற?
நீங்க ஒண்ணு என்கிட்ட பேச வேண்டாம். நான் செஞ்சதுக்கு தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன். எல்லாருக்கிட்டையும் சொல்லி எனக்கு திட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லாரும் என்ன திட்டுறாங்க.
உன்னை யார் திட்டினா? யார் திட்டினான்னு கேட்டேன்.
ஒண்ணும் வேண்டாம். அதையும் சொல்லி கொடுத்து அதுக்கு நான் திட்டு வாங்குறதுக்கா?
உன்னை யார் திட்டுறான்னு கேட்டேன். உன்னை நானே திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன், மத்தவங்க திட்டுறாங்களா? யார் திட்டினா?
ஒண்ணும் வேண்டாம். நான் வேணா உங்க கால்ல வேணா விழுந்து மன்னிப்பு கேக்குறேன். நான் செஞ்சது தப்புதான். அதுக்காக எப்படியா நீ யார்கிட்டயுமே பேச மாட்டேன். போங்க.
உன்னை யார் திட்டினான்னு கேட்டேன்.
ஒண்ணும் வேண்டாம்.
திட்டினவங்க சொல்லு, நான் கேக்குறேன். எதுக்கு ஒண்ணு திட்டுறாங்க அவங்க?
நான் செஞ்சது மட்டும் லேசான காரியமா? இப்படி திட்டாம கொஞ்சமா செய்வாங்க. அவங்க திட்டுறது சரிதான், ஆனா எனக்கு தான் தாங்கிக்க முடியல.
பாரு, யார்ட்டையும் திட்டல, ஒண்ணும் வாங்க வேண்டாம். சும்மா ஏத்து சொல்லு. ஏன் அப்படி பண்ண என்ன தப்புன்னு கேளு. ஒண்ணும் இல்ல, நீ தானே விளையாண்டுருக்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, போ.
சரி. அப்ப உங்களுக்கு கோபம் இல்லையா?
இல்ல, எதுக்கு கோவப்படணும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி.
ஐயோ, இந்த தருணா தான் இருக்கணும், வேற யார் இருக்க போறா? அல்லாம போ. இனி யாரும் திட்ட மாட்டாங்க.
சரி. இல்ல திட்டட்டும், ஆனா நான் இல்லாத நேரமா திட்ட சொல்லுங்க.
என்ன?
இல்ல நீங்களும் கொஞ்சம் அஞ்சாறு திட்டிருங்களேன், எல்லாம் சரியா போயிருமே. நீங்க திட்டாம இருக்கதான் எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. நீங்களும் திட்டிட்டீங்கன்னா நான் ஒரே அழுது முடிச்சிட்டு தூர போயிருவேன். நீங்களும் கொஞ்சம் திட்டிருங்களேன்.
திட்ட மாட்டேன்.
இல்ல எல்லாரும் எப்படி திட்டுதான் போறாங்க, அதோட நீங்களும் திட்டிட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். ஏன்னா மாத்தி மாத்தி திட்டு வாங்கிட்டே இருக்கணும்.
ஒரு நாள் உன்னை திட்ட மாட்டேன். நானும் திட்ட மாட்டேன், யாரையும் திட்ட விடவும் மாட்டேன். யாராவது தேவதையை திட்ட முடியுமா? ஆமா, உன்னை திட்டதுக்கு அவங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
நான் செஞ்ச வேலை அப்படி.
இல்ல, எப்படி உன்னை பார்த்து அவங்களுக்கு திட்ட முடியும்?
ஏன்?
தேவதையை யாராவது திட்ட முடியுமா என்ன? வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி இருக்கா.
ஆஹா ஆஹா.
எதுக்கு திட்ட முடியாதுன்னு கேட்டேன்.
சொன்னல.
என்ன சொன்னீங்க? அமைதலா நிக்கிறீங்க.
ஓ, மனசுக்குள்ள தான் சொன்னா. இல்ல சின்ன பொண்ணு அதான்.
சரி, நானும் டாமி வீட்டுக்கு போறோம்.
மாமாங்க அப்பா எங்கன்னு கேட்டேன். அப்பா எங்கன்னு கேட்டேன்.
அப்பா வீட்டுல தான் இருக்காங்க. எல்லாம் அப்பாவால வந்தது. அப்பாக்கு போய் இருக்குது. அவங்க பண்ணதுக்கு நான் தான் திட்டு வாங்குறேன். அவங்க எல்லாரும் விட்டுட்டாங்க. என்னதான் திட்டிட்டு இருக்காங்க.
சரி சரி, யாரும் உன்னை திட்ட மாட்டாங்க.
நான் வீட்டுக்கு போறேன்.
சரி,
வா டாமி, நம்ம வீட்டுல போய் அழலாம்.
வீட்டுல போய் அழ போறியா?
ஆமா, இங்க எல்லாரும் பாக்காங்கல்ல.
அதெல்லாம் அதெல்லாம் அழ வேண்டாம், ஒண்ணு இல்ல.
இல்ல, எனக்கு அழுக அழுகையா வருது. நான் வீட்டுல போய் அழுதுகிட்டு. வா டாமி, நம்ம வீட்டுல போய் அழலாம்.
டேய் தருண், ஏன்டா இவ்வளவு திட்டுன? ஐயோ, எனக்கு இப்ப மனசு வலிக்குதே. ஆதிரா, அழ வேண்டாம் சரியா?
இல்ல, நான் அழணும்.
நான் சொல்றேன்ல, அழ வேண்டாம்.
சரி, எங்க அப்பா வர திட்டிக்கிட்டுதே.
சரி சரி சரி. ஐயோ தேவதைதான். நிஜமா சொல்றேன் ஆதிரா, உன் கூட என் வாழ்க்கை இருந்தா என் வாழ்க்கை சொர்க்கம் தான். இது வரைக்கும் நான் வாழாத வாழ்க்கைய நிச்சயமா உன் கூட சந்தோஷமா வாழுவேன். நீ எனக்கு வேணும் ஆதிரா. உன் கூட கடைசி வரைக்கும் நான் வாழணும், சந்தோஷமா வாழணும். இந்த தேவதை கூட நான் வாழணும். உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் ஆதிரா, ஏன் ஆதிரா?
பொண்ணு தர.
ஹாய் அக்கா. ஹாய் பொண்ணு தர. ஹாய் அண்ணா. என்ன இங்க இவ்வளவு தூரம்?
உன்னை பார்த்துட்டு அண்ணனையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி வீட்டுக்கு வாங்க. வாக்கிங் வந்தேன் அதான். சரி வாங்க வீட்டுக்கு வாங்க.
சரி, நீ வாக்கிங்க முடிச்சிட்டு வா, நான் அண்ணன் வீட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அங்க வந்துரு.
ஆஹா, கஜேந்திரன் மாமா வீட்டுக்கா? ஆதிரா வீட்டுல இருப்பா. சரி நான் வாக்கிங் முடிச்சுட்டு வரேன், நீங்க அங்க நின்னுங்க, வரேன். ரொம்ப சந்தோஷப்பட்ட மாதிரி இருக்கு அண்ணே, உன் முகத்திலே தெரிஞ்சுதே.
சரி வா, உன்கிட்ட பேசணும்.
வாக்கிங் முடிச்சுட்டு வந்துடுறேன். இன்னும் ஒரு 50 ரவுண்டு தான். எத்தனை ரவுண்டு? 50 ரவுண்டு.
டேய், இந்த குவார்டர்ஸ் ஃபுல்லுமா?
ஆமா, இப்படிதான் 5 கிலோமீட்டர் இருக்கும். நான் 5 நொடியில கடந்துட்டு வந்துருவேன். அதான் இவ்வளவு ஃபிட்டா இருக்கான்.
என்னங்க
இங்க பாரு, நான் ஹோட்டல் வரைக்குமே நான் பைக்ல கூட போக மாட்டேன், கார்ல தான் போவேன். எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, புரியுதா? நான் இப்படிதான் இருப்பேன். ஏன் நான் ஃபிட்டா இல்லையாங்க?
கோத்த கலப்பிடாதீங்க. நாளையில இருந்து நீங்களும் வாக்கிங் போறீங்க.
ஏன் இங்க பாரு, என்னால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. எனக்கு நடக்கதே பிடிக்காது.
நடக்காம நடக்காம இருந்துட்டு இப்ப நடக்கதே பிடிக்க மாட்டேங்குதா உங்களுக்கு? அவன் 50 ரவுண்ட் போக போறானா?
ஐயையோ, அவன் பாக்குற உத்தியோகம் அப்படி, நான் பாக்குற உத்தியோகம் அப்படியா? அன்னை கரெக்டா சொன்னாங்க. எனக்கு இப்படி இருந்தாதான் முடியும். என் வேலைக்கு தான் கரெக்ட். அண்ணன் வேலைக்கு அவங்க அப்படி இருக்கதானே சரி. உழைப்புக்கு இந்த மாதிரி உடம்பு இருந்தா போதும். அண்ணன் என்ன மாதிரி இருந்தா ஹோட்டல் ரன் பண்ண முடியுமா என்ன?
நல்லா சப்போர்ட் பண்ணி பேசுறடா.
பிராக்டிக்கலா பேசுறேன்க்கா. என் டியூட்டிக்கு நான் இப்படிதான் இருந்தாகணும். அண்ணன் டியூட்டிக்கு அவங்க அப்படிதான் இருக்கணும். ஆனாலும் அண்ணன் ஃபிட்டா தானே இருக்காங்க. நல்லா வாழ்த்தி சொல்லுடா.
யாரு உங்க அண்ணன் ஃபிட்டா இருக்காங்க?
ஆமா, என்ன ஃபிட்டா இருக்காங்க. தேங்க்யூடா.
அங்கிள் மாதிரி இருக்காங்கடா.
என்ன இப்படி சொல்லிட்டா? ஐயோ, நல்லாதான் இருக்குல்ல. கணவன் மனைவி சண்டை போடுறது கூட அழகாதான் இருக்கு. நாளைக்கு நானும் அதிராம் கூட இப்படித்தானே சண்டை போட்டுக்குவான். அவ என்ன இப்படித்தானே பேசுவா. சே, அது சீக்கிரம் நடந்தா நல்லா இருக்குமே. என் அதிராம் இப்படி என் மேல பொறாமப்பட்டு என்கிட்ட சண்டை போடணுமே. எப்ப நடக்குன்னு பாக்கோம். என்ன ஆனாலும் சரி, சீக்கிரம் நான் மனசுல இருக்கிற அவகிட்ட சொல்லிடணும்.
நிஜமா சொல்றேன், நீங்க அங்கிள் மாதிரி தான் இருக்கீங்க.
கடிச்சுவேன், இப்படி சொல்லாத.
சொல்லுவேன் சொல்லுவேன், நீங்களும் எனக்கு ஃபிட்டா இருக்கணும்.
சரி, நீங்க சண்டை போட்டு முடிங்க, நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன். அங்க மாமா வீட்டுக்கு வந்துருங்க. என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க?
என்ன சொன்ன?
அத்தி ஒளறிட்டேன் போலுக்க. வாக்கிங் போறேன்னு சொன்னேன்க்கா.
அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க?
ஆகா, இங்கதான் உளறி இருக்கேன். நான் வாக்கிங் போயிட்டு வரேன். நீங்க சார் வீட்டுல வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.